Hello friends, welcome to Srisan's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, தேய்பிறை பஞ்சமி வழிபாடை பற்றி தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனி மாதத்தில் வர தேய்பிறை பஞ்சமி, இது இந்த பஞ்சமியில் நம்ம வராகி அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள், எப்படி வழிபாடு பண்ணலாம், என்னென்ன நிவேதனமாக வச்சு படைக்கலாம், இது மாதிரி ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனி மாத பஞ்சமி இன்றைக்கி புதன்கிழமை அதிகாலையில் 1:27க்கு ஆரம்பமாயிடுச்சுங்க. இன்று இரவு முழுக்க இருக்குது. அது பகல் முழுக்க இந்த பஞ்சமி திதி இருக்கிறதுனால நீங்கள் எப்போ வேணாலும் வராகி அம்மனை வழிபாடு பண்ணலாம். பொதுவாகவே வராகி அம்மனுக்கு மாலை வேளையில் வழிபாடு பண்ணுறது கூடுதல் பலன் கொடுக்கும். நிறைய பேர் இப்போது வராகி அம்மன் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. எதனால் அப்படின்னாக்கா, எதிரிகள் தொல்லை இல்லாமல் அவங்கக்கிட்டேருந்து நம்மளை காத்தருள்வார் வராகி அம்மன். எப்படின்னா, ராஜராஜ சோழனே வராகி அம்மனை வழிபாடு பண்ணிட்டு தான் அன்றைய தினத்தை ஆரம்பிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒரு ராஜாவே அந்த வராகி அம்மனை தன்னுடைய தெய்வமாக நினச்சி அவங்க தான் முதல் தெய்வமாக வழிபாடு பண்ணிவிட்டு அவருடைய வேலையை ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி அவருக்கு எல்லா நேரத்துலையுமே பக்க துணையாக இருந்து காத்தவங்க இந்த வராகி அம்மன். அதனால் இப்போ வந்து நிறைய பேர் வராகி அம்மனை வழிபாடு பண்ணுறோம். இது கடன் தொல்லை நீங்கணும், திருமண தடை நீங்கணும், நோய் வாயில் பட்டிருந்தாங்கன்னா நோய் நொடி இல்லாமல் நல்ல தீர்க்காயெல்லாம் இருக்கணும், குழந்தை பிறக்கிறதுக்கு, நல்ல வேலை வாய்ப்பு அமையறதுக்கு, தொழில் முன்னேற்றம், எதிரிகள் தொல்லை நீங்கணும், பில்லி ஏவல் சூனியம் இந்த மாதிரி ஏதாவது செய்வினைகள்லாம் இருந்தது அப்படின்னாக்கா அதுலேருந்து விடுபட்டு நம்மளை காத்தருளணும். வராகி அம்மன் நமக்கு பக்க துணையாக இருந்து காத்தருள்வார். அதனால தான் வராகி அம்மனோட வழிபாடு இப்போ எல்லாருமே எல்லாராலையுமே செய்துக்கிட்டு வராங்க. வீட்லேயுமே அம்பாளோட படமோ சிலையோ இருந்தது அப்படின்னாக்கா வச்சு வழிபாடு பண்ணலாம். கோவில்லையும் போயிட்டு நம்ம அன்னைக்கு நடக்கிற அபிஷேக ஆராதனையில் கலந்துக்கிட்டு அம்பாளுக்கு விரலி மஞ்சள் மாலை சாத்தி அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து நம்ம ஆலயங்களில் அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு வரலாம். இப்போது வராகி அம்மனுக்கு எப்படி நம்ம வழிபாடு பண்ணுறது என்ன, அதை பற்றின விஷயத்தை பார்க்கலாம். பொதுவாக பார்த்திங்க அப்படின்னாக்கா அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்து அஞ்சாவது நாள் தான் பஞ்சமி திதி வரும். இது வந்து வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படிம்பாங்க. அமாவாசைக்கு அடுத்து வர்றது வளர்பிறை பஞ்சமி, பௌர்ணமிக்கு அடுத்ததில் தேய்பிறை பஞ்சமி வரும். இப்போ வளர்பிறை பஞ்சமியில் உங்களுடைய அடுத்த ஸ்டெப்பு, நீங்கள் ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு வந்து தடை இருக்குது, அது நல்லபடியாக முடியணும் அப்படின்னா நீங்கள் வளர்பிறை பஞ்சமியில் செய்யலாம். இப்போ வீடு வாங்கணும், உங்கள் குழந்தைங்களுக்கு திருமண தடை நீங்கி அது வந்து திருமணம் கை கூடணும், இப்படிலாம் அடுத்த முன்னேற்றத்துக்காக பிள்ளைகளுடைய படிப்பு எல்லாத்துக்குமே இந்த வளர்பிறை பஞ்சமியில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இந்த கடன் தொல்லை நீங்கணும், அது மாதிரி எதிரிகள் தொல்லை நீங்கணும், அது மாதிரி நோயிலேருந்து விடுபாடு நமக்கு கிடைக்கணும். இப்படி ஒரு சில வழிபாடு நம்ம விட்டு எல்லாம் விலகணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த தேய்பிறை பஞ்சமியில் நம்ம வந்து வராகி அம்மனை வழிபாடு பண்ணலாம். ஒரு ஒரு நாளுக்குமே ஒரு ஒரு சிறப்பு உண்டு வழிபாடு பண்ணுறதுக்கு. அந்த பஞ்சமி திதியாக இருந்தாலுமே சரி, திங்கக்கிழமை, செவ்வாய், இந்த மாதிரி கிழமைகளில் ஒரு ஒரு கிழமைகள்லையுமே வழிபாடு பண்ணுறதுக்குமே ஒரு சிறப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா பஞ்சமி அன்னைக்கு பெண் தெய்வ வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது காலங்காலமாக கடைபிடித்துக்கிட்டு வராங்க. இதில் குறிப்பாக தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு பரிகாரங்கள் செய்கிறதுக்கு ரொம்ப உகந்த நாளாக கருதப்படுது. இந்த ஆணி மாதம் 2024வது வருஷம் தேய்பிறை பஞ்சமி ஜூன் 26 புதன்கிழமை அன்னைக்கு வருது. பஞ்சமி திதியில் சரஸ்வதி தேவி, காளி, வராகியம்மன், நாக வழிபாடு போன்ற வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த திதியாக இந்த பஞ்சமி திதி இருக்குது. ஆனால் சமீப காலமாக பஞ்சமி திதியில் வராகி அம்மன் வழிபாடு தான் எல்லாருக்குமே நினைவுக்கு வருதுங்க. எல்லாராலையுமே இந்த வராகி அம்மன் வழிபாடு கடைபிடிக்கப்பட்டு வருது. புதன்கிழமையில் வர பஞ்சமி திதி வழிபாடு கடன் தொல்லை தீர்வதற்காக ஒரு சிறந்த வழிபாடாக சொல்லுறாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி வழிபாடு எப்போ இந்த தேய்பிறை பஞ்சமி ஆரம்பிக்குது அப்படின்னாக்கா ஜூன் 26ஆம் தேதி அதிகாலையில் 1:27க்கு ஆரம்பமாகுதுங்க. அது நள்ளிரவு வரைக்கும் இருக்குது. அதனால் அன்றைய தினம் முழுக்க நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். அப்படி உங்களால் விரதத்தை கடைபிடிக்க முடியலனாலும் பரவாயில்லைங்க. உடல் சுத்தம், உள்ள சுத்தம் இருந்தாலே போதும். பஞ்சமியில் வராகி அம்மனுக்கு நீங்கள் வழிபாடு செய்யலாம். முதல் தடவையாக நீங்கள் வராகிக்கு விரதம் இருக்கிறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் தாராளமாக உங்களுடைய பூஜையை ஆரம்பிச்சிடலாம். வீட்டில் இருந்தும் வழிபாடு பண்ணலாம், கோவிலுக்கு போயிட்டுமே நீங்கள் அம்பாளுக்கு வழிபாடு செய்யலாம். புதன்கிழமை அன்னைக்கு அது வந்து நள்ளிரவு வரைக்கும் இருக்கிறதுனால நாள் முழுக்க நம்ம வந்து வராகி அம்மனை மனதார நினச்சி அன்றைய தினம் முழுக்க அவங்களுக்கு உண்டான போற்றி ஸ்தோத்திரம் படிக்கிறது, அவங்களுடைய காயத்ரி மந்திரங்கள் சொல்கிறது எல்லாமே செய்யலாங்க. பெருமாளின் அவதாரமான வராகமூர்த்தியை நிலம் சார்ந்த பிரச்சனைகள் தீர, கடன் தீர வழிபடலாம். பஞ்சமி வழிபாடு அப்படின்னு சொன்னாலே எல்லோருக்குமே நினைவுக்கு வர்றது வராகி அம்மன் வழிபாடு தாங்க. வராகி அம்மனுக்கு பஞ்சமிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஒரு தெய்வமும் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு திதிக்கு குறிப்பிட்ட மாதத்தில் அவதரித்து இருப்பாங்க. அந்த வகையில் பஞ்சமி திதியில தான் வராகி அம்மன் அவதரித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு ஒரு பஞ்சமி அன்னைக்கும் வராகி அம்மனை வழிபாடு செய்கிறதுனால வாழ்க்கையில் பலவிதமான ஏற்றங்களை கொடுக்கும் என்பது ஐதீகம். வராகி அம்மனை முதன் முதல்ல வழிபட தொடங்கும் போது பஞ்சமி திதியை தேர்வு செஞ்சு வழிபாடு பண்ணலாம். அது வளர்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, அது கணக்கு கிடையாதுங்க. நீங்கள் தாராளமாக உங்களுடைய வேண்டுதல் என்னவா இருக்குதோ அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு தொடர்ந்து ஒரு 9 பஞ்சமியில் நீங்கள் வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே விளக்கேற்றி முதல்ல உங்களுடைய வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. ஒரு ஒரு பஞ்சமியிலுமே நீங்கள் அதை கடைப்பிடித்துட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். பஞ்சமி திதி நாளில் வராகியை வழிபட்டால் எதிரிகள் காணாமல் போயிடுவாங்கங்க. எதிர்ப்பு, பகை, தடைகள் எல்லாமே நீங்கிடுங்க. இந்த ஆடி மாத தேய்பிறை பஞ்சமி நாளில் வராகமூர்த்தியை பெருமாளை துளசி மாலை சாற்றி நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறதுனால கடன் தொல்லை நீங்கும், செல்வ வளம் பெருகும். வராகி அம்மனுக்கு விளக்கேற்றி செவ்வரளி, பானகம், உளுந்து வடை, சக்கரவள்ளி கிழங்கு, மாதுளை, சிகப்பு அவல், அது மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு வகை, இனிப்பு பண்டம் செய்யலாம், பாயாசம் செய்யலாம். எதுவுமே உங்களால் முடியல அப்படின்னாக்கா வெல்லம் வச்சு கூட நீங்கள் அவங்களுக்கு நிவேதனமாக வச்சு படைக்கலாங்க. கடன் பிரச்சனையெல்லாம் தவிக்கிறவங்க மாதுளை பழத்தை வச்சு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணலாம். மாதுளை பூக்களை வச்சு வராகி அம்மனுக்கு வழிபாடு பண்ணலாம். இதை தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னாக்கா கடன் தொல்லை தீரும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த பஞ்சமி நாளில் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாட்டியுமே சரி, அருகில் உள்ள ஆலயத்துக்கு போயிட்டு வராகி அம்மன் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அதை வச்சு ஒரு வழக்கு மட்டும் போட்டுட்டாவது வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். வளர்பிறை தேய்பிறை பஞ்சமியில் தொடர்ந்து வராகி அம்மனை வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் நமக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு நடக்கிறத நம்மளால் உணர முடியும். அது எல்லா விதத்துலையுமே ஒரு மிகப்பெரிய மாற்றமாக அமையும். இந்த பஞ்சமி திதி வழிபாடு எதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக அப்படின்னா பெண் தெய்வங்களுக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறந்த நாள். அது மட்டும் இல்லாமல் பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும், குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகிறதுக்கும், கடன் தொல்லை வறுமை ஒழியறதுக்கும் இந்த பஞ்சமி திதி வளர்பிறை பஞ்சமி தேய்பிறை பஞ்சமி இந்த ரெண்டு பஞ்சமிலையுமே நம்ம வந்து விரதம் இருந்து வழிபாடு பண்ணனாக்கா நமக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த வராகி. இது வந்து நிறைய பேர் செஞ்சு பலனடைந்த ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இப்போது உங்களுக்கு வந்து ஒரு காரிய தடை இருக்குது, அது சுபிக்ஷமாக முடியணும், திருமண தடை நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வராகி அம்மனுக்கு விரலி மஞ்சளில் மாலை சாற்றி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது கூடுதல் பலன் கொண்டு வந்து கொடுக்கும். அது 21 மஞ்சள், 27, 54, 108 இந்த எண்ணிக்கையில் உங்களுக்கு எவ்வளவு கட்ட முடியுமோ கட்டலாம். வரலி மஞ்சள் மாலை வந்து எப்படி கட்டணும் அப்படிங்கிறது நம்மளோட சேனலில் ஏற்கனவே வீடியோ இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா வராகி அம்மனுக்கு சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஸ்க்ரீன்லேயும் காட்டுறேன், உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே வராகி அம்மன் வழிபாடு தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்குங்க. இந்த வராகி அம்மனுடைய காயத்ரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓம் ஷியாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் வளர்பிறை தேய்பிறை ரெண்டு பஞ்சமி திதியிலையுமே சொல்லலாம், வெள்ளிக்கிழமையில சொல்லலாம், செவ்வாய்க்கிழமையில சொல்லலாம், தினந்தோறுமே சொல்லி வழிபாடு பண்ணலாங்க. 108 முறை செஞ்சு 108 முறை சொல்லி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் தினந்தோறும் 108 முறை சொல்ல முடியல அப்படின்னாலுமே இந்த பஞ்சமி திதியில் வராகி அம்மனை வழிபாடு பண்ணும்போது சொல்லிட்டு வாங்க. இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, அங்கே அபிஷேகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா மற்றவங்கக்கிட்ட உட்காந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறது, மற்ற கதை பேசுகிறத விட்டுட்டு வராகி அம்மனுக்கு உண்டான இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் மனசில் ஜபம் பண்ணுற மாதிரி 108 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்கா நிறைய ஆலயங்களில் நான் பார்த்துருக்கேன், சுவாமிக்கு அபிஷேகம் நடக்கும்போது சரி, ஏதாவது ஒரு அலங்காரம் பண்ணுறதுக்காக இப்போ ஸ்க்ரீன் போட்டு வச்சுருக்காங்கன்னாக்கா உடனே கதை பேச வேண்டியது, இந்த கதை அந்த கதைன்னு நிறைய பெண்மணிகள் இந்த தவறை செய்கிறோம். அது மாதிரி செய்யாமல் அவங்களுக்கு உண்டான நம்ம மந்திரங்களை ஜபித்தாலே போதுங்க, நமக்கு பல கோடி நன்மைகள் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
அந்த ராஜராஜ சோழனை வழிபாடு பண்ணிக்கிட்டு போன வராகி அம்மன் இல்லைங்களா, கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அந்த அம்மன் வந்து கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இந்த வீடியோ பதிவில் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வராகி அம்மனை வழிபாடு பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். பஞ்சமியில் அந்த பஞ்சமி நாயகியை வழிபாடு பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு கொஞ்சம் பெருசாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையாக பார்த்தா உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.